விழுந்த ஓட்டு சீமானுக்கான ஓட்டு. இது அறுநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் சீமானுக்கு இந்த பலம் உண்டு. களத்தை விட்டு என்டிஏ ஓடுனது பலகீனம். விக்கிரவாண்டியில ஹீரோவான என்டிஏ இங்க ஓடுனது பலகீனம். அதே மாதிரி எடப்பாடி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்தை விட்டு போனது எடப்பாடிக்கும் பலகீனம், சீமானுக்கு பலம். இந்த பலம் வந்து கமலஹாசன் தினகரனையும் seeman பலகீனப்படுத்தின மாதிரி அதிமுகவையும் என்டிஏயும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா பலகீனப்படுத்துவார். கோலத்தனமா களத்தை விட்டு போயிட்டாங்க. seeman சுத்த வீரரா நிற்கிறாருங்கிறது இருநூத்தி பத்து நாலு தொகுதியில மக்கள் மத்தியில போகுது. seeman தாயா ஹீரோ, களத்துக்குள்ள நின்னாயா, மற்றவெல்லாம் ஓடிட்டாயா.
இப்ப இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட முடிவுகள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழருக்கு பிரதிபலிக்குமா?
திப்பு சுல்தான், பழனி பாபா, காயிதே மில்லத் சாஹிப், தடா ரஹீமா முன்னிறுத்தி தான் அதை கேட்டார். பெரியார் மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் அவர் எடுத்து தான் பண்ணார். ஸோ அந்த ஓட்டு வந்து seeman தலைமைக்கு விழுந்த ஓட்டு தான்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Ravindran Duraisamy ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேடம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட முடிவுகள் வெளியாயிருக்கு. இதுல திமுக எதிர்பார்த்ததை விட அதிகமான வாக்குகளை வாங்கியிருக்காங்க. சோ இந்த இடைத்தேர்தலோட முடிவுகள் அப்படின்றது எதனை நோக்கி குறிப்பிடுது?
ஸ்டாலின் எம்ஜிஆர் மாதிரி அவருக்கு கலைஞருக்கு இந்த மாதிரி எதிர்ப்போட்டு இல்லை. இதை ஆதவ் அர்ஜுனா புரிஞ்சுக்கணும், சுனில் கனகோலு புரிஞ்சுக்கணும், ஜான் ஆரோக்கியசாமி புரிஞ்சுக்கணும், எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்கணும். அவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி எதிர்ப்போட்டு இல்லாத தலைவர். இங்க வந்து நான் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து இப்போ நான் வன்னியர்கள் வந்து விக்கிரவாண்டியில அறுபத்தி மூணு சதவீத வாக்கு seeman இவர் மு க ஸ்டாலின் எடுத்தாருன்னா மு க ஸ்டாலின் வந்து நான் வன்னியர்கள் கன்சல்டேஷன் அவருக்கு அங்கே கிடைக்குது. களத்தில் நிற்காத எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிச்சு ரெட்டலைக்கு ஓட்டு போட்ட நான் வன்னியர்கள் வந்து மு க ஸ்டாலின் ஓட்டு போடுறாங்க. காஸ்ட் நியூட்ரல் லீடர் இசைவாளருக்கு நான் வன்னியர்கள் பெரிய அளவுக்கு ஓட்டு போடுறாங்க. அதே மாதிரி இங்கே நான் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து வெள்ளாள கவுண்டரும் போட்டிருக்காங்க, வன்னியர்களும் போட்டிருக்காங்க. அது ஒன் தேர்டு போட்டிருப்பாங்க. இவங்க வந்து sixty sixty five percent two third ஓட்டு பெரிய அளவில் போடுறாங்க.
உம்
இது வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதிகளின் பிரதிபலிப்பு. விக்கிரவாண்டி வந்து வன்னியர் மண்டலத்தில் ஒரு அறுபது எழுபது தொகுதிகளின் பிரதிபலிப்பு. ஸ்டாலினுக்கு வந்து எதிர்ப்பு ஓட்டுகள் இல்லை. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு எதிர்ப்புங்கிறதெல்லாம் ஒரு பெரும் கோஷம், வெத்து பேச்சு, அதில் அர்த்தமே இல்லை.
அதே போல முந்தைய தேர்தலில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பத்தாயிரம் வாக்குகள் அப்படின்னு தான் வாங்கியிருந்தாங்க. இப்போ வந்துட்டு அதற்கு டபுளா வந்து வாங்கியிருக்காங்க. சோ இந்த வாக்குகள் எல்லாமே வந்துட்டு எதிர்கட்சிகளோடது அப்படின்னு சொல்லிட்டு பலர் பேசிட்டு இருக்காங்க. அது அதிமுகவோடதா, பாஜகவோடதா, எந்த கட்சியோடது?
அவரு எந்த கட்சியுமே மதிக்கல.
ம்
பாஜக அவர் மதிச்சு ஒன்று ஓட்டு கேட்கல. திப்பு சுல்தானை முன்னிறுத்தி தான் அந்த ஓட்டை கேட்டார். திப்பு சுல்தான், பழனி பாபா, காயிதே மில்லத் சாஹிப்பு, தென் தடா ரஹீமா முன்னிறுத்தி தான் அதை கேட்டார். பெரியார் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் அவர் எடுத்து தான் பண்ணார். ஸோ அந்த ஓட்டு வந்து seeman தலைமைக்கு விழுந்த ஓட்டு தான். அதே மாதிரி எடப்பாடி கொடநாடு கொலை வழக்கை பற்றி பேசினார். இது அண்ணா பல்கலைக்கழக மேட்டர் பேசும்போது பாஜக மற்றவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும்தான் பேசினாங்க. இவர் பொள்ளாச்சி பாலியல் வன் வன்கொடுமை பற்றி பேசினார், தூத்துக்குடி இதை பற்றி பேசினார், கொடநாட்டில் சிசிடிவி என்னாச்சுன்னு கேட்டார், அதிமுக அமைச்சர்களை அரெஸ்ட் ஏன் இல்லைன்னு கேட்டார், திராவிடங்கள் இருக்கும்போது அதிமுகவை சேர்த்து தான் அடிச்சார். ஸோ இங்கே ஓட்டு போடாதீங்கன்னு திராவிட கட்சிகள் அதிமுகவை சார்ந்த கே பி முனுசாமி, சி பலரும் வந்து அதை பேசினாங்க. ஸோ seeman கொடுத்த ஓட்டு, seeman தலைமை கொடுத்த ஓட்டு, இதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். seeman வந்து இதுல நாலு கட்சியும் அடிச்சு தான் அந்த வாக்கு எடுத்தார். காங்கிரஸ் பாஜகவுக்கு ஒட்டுண்ணி ஊதுகுழல்கள் தொங்கு சதைகள் தான் திமுக அண்ணா திமுகன்னு ரெண்டையும் அடிச்சு தான் வாக்கெடுத்தாரு. ஸோ இந்த இது வந்து விக்கிரவாண்டி நிலைப்பாட்டில இருந்து seeman மாறுபட்ட நிலைப்பாட்டில் தான் இந்த வாக்கெடுத்திருக்காரு.
ம்.
விக்கிரவாண்டியில அதிமுக போராட்டத்துக்கு போனார், விஜயகாந்துக்கு பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னார், அதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னார். பட் அவர் ஒரு சதவீத வாக்கு தான் விக்கிரவாண்டியில ஏற முடிஞ்சது. இன்னும் சொல்ல போனா விஜய் ஒரு ஆளாட்டு மதிச்சு பேசினாரு, ஒன்றும் விக்கிரவாண்டியில அவருக்கு பிரயோஜனம் கிடைக்கல. இங்க வந்து எடப்பாடி அடிச்சு பேசினாரு, பாஜகவை சினப் பண்றதுக்கு திப்பு சுல்தான், பாபா, தடா ரஹீம் இவங்களெல்லாம், தடா ரஹீம் அப்புறம் அவரே வந்து பிரச்சாரம் பண்ணார். இதெல்லாம் பண்ணி தான் பண்ணாருன்னு சொல்லும்போது விழுந்த ஓட்டு சீமானுக்கான ஓட்டு. இது அறுநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் சீமானுக்கு இந்த பலம் உண்டு. களத்தை விட்டு என்டிஏ ஓடுனது பலகீனம், விக்கிரவாண்டியில ஹீரோவான என்டிஏ இங்க ஓடுனது பலகீனம். அதே மாதிரி எடப்பாடி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்தை விட்டு போனது எடப்பாடிக்கும் பலகீனம், சீமானுக்கு பலம். இந்த பலம் வந்து கமலஹாசன் தினகரனையும் seeman பலகீனப்படுத்தின மாதிரி அதிமுகவையும் என்டிஏயும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா பலகீனப்படுத்துவார்.
அதே போல இப்ப எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக அதிமுக போட்டியிட்டு இருந்தாங்க அப்படின்னா சீமானுக்கு இந்த வாக்குகள் கிடைச்சிருக்குமா, இல்ல இதை விட கம்மியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்குமா?
அவங்க போட்டியிடாததுல அவங்க சல்காயிட்டாங்க, கவுந்து படிச்சுட்டாங்க, கோலத்தனமா களத்தை விட்டு போயிட்டாங்க. seeman சுத்த வீரரா நிற்கிறாருங்கிறது இருநூத்தி பத்து நாலு தொகுதியில மக்கள் மத்தியில போகுது. seeman தாயா ஹீரோ, களத்துக்குள்ள நின்னாயா, மற்றவெல்லாம் ஓடிட்டாயா. அப்ப நீங்க அண்ணாமலை விக்கிரவாண்டியில நின்னாரு, போல்டா நின்னாரு, ஹீரோன்னு சொல்றோம். அவர் ஏன் ஈரோடு கிழக்குல நிற்க முடியலங்கிற கேள்வி வருது இல்லையா?
கண்டிப்பா.
அண்ணாமலை நம்ம பாசிட்டிவா அண்ணாமலை பேசக்கூடியவர் தான். பட் நியாயம்னா அண்ணாமலை களத்துல இருக்காது, சீமானுக்கு ஒரு பூஸ்ட் ஆயிருது இல்லையா? எடப்பாடி அங்க விக்கிரவாண்டியில நிற்காது, நான் வன்னியர்கள் எல்லாம் வந்து ஸ்டாலின் தான் தலைவர், இசைவேளாளர், காஸ்ட் நியூட்ரல்னு ஸ்டாலின் மேல நம்பிக்கை வந்துட்டு. அதே மாதிரி இங்க நான் வெள்ளாள கவுண்டர்லாம் ஸ்டாலின் மேல நம்பிக்கை வந்துட்டு. அதே டைம்ல வெள்ளாள கவுண்டர்கள் வந்து எடப்பாடி நிற்காம போயிட்டார் ஐயா, என்னையா seeman நிற்கிறாருன்னு சொல்றாங்க இல்லையா? இதுதானே சீமானுக்கு மெரிட்டு. இந்த மாதிரி தானே seeman விக்கிரவாண்டியில ஒன்றரை பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு seeman. நாங்குநேரில் ரெண்டு பர்சன்ட் ஓட்டு தான் எடுத்தாரு. ஜெனரல் எலெக்ஷன்ல ஆறு புள்ளி எட்டு எடுத்தாருன்னா கமலஹாசனும் தினகரனும் நிற்காம போனது. ஸோ இப்போ நிற்காம போனது வீக்னஸ், களத்துக்குள்ள வரல, அது ஒரு ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு இது இல்லைன்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம்.
கமலஹாசனுக்கும் தினகரனுக்கு என்ன நடந்ததோ அது என்டிஏக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
இப்ப எதிர்கட்சி வந்துட்டு தோல்வி பயம் கருதி தான் இவங்க வந்துட்டு களத்துல நிக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
நிற்காத நிற்காதது அவங்களுக்கு வீக்னஸ். அந்த வீக்னஸ் தினகரனுக்கும் கமலஹாசனுக்கு இருந்தனால seeman எழுப்பி வந்துட்டாரு.
வெள்ளூர், விக்கிரவாண்டி, நாங்குநேரில் தினகரன் கமல்ஹாசன் நிற்காதான் seeman எட்டு சதவீதத்துக்கு போனார். அவங்க ஒன்று ரெண்டுன்னு போயிட்டாங்க. அதே மாதிரி இவங்க நிற்காத இவங்களுக்கு பலகீனம். seeman எடுத்த ஓட்டு இருநூற்றி பத்து நாலுக்கு ஆல்மோஸ்ட் பொருந்தக்கூடிய ஓட்டு தான். நிற்கும் போது கொஞ்சம் குறையலாம், மற்றபடி அது seeman உக்கு சாதகமாக வரக்கூடிய ஓட்டு தான்.
இதுல குறிப்பா வந்துட்டு நோட்டாக்கு போடப்பட்ட ஓட்டுகள் மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேல இருக்கு. இது வந்துட்டு இந்த ஈரோடு மக்களோட ஒரு அதிருப்தியால போடப்பட்ட ஓட்டா இல்ல எதிர்கட்சிகளோட ஓட்டா அந்த நோட்டாக்கு விழுந்த ஓட்டுன்னு சொல்லுங்க சார்?
அந்த மக்களுக்கு களத்தில் நிற்கவங்கள பிடிக்கல, நோட்டாக போட்டிருக்காங்க.
உம் உம் இப்போ நாம் தமிழர் கட்சியோட seeman அவர்கள் வந்துட்டு தொடர்ந்து பெரியார் வந்துட்டு அவதூறாக பேசினாரு. ஆனா அதையுமே தாண்டி இந்த ஈரோட்ல வந்துட்டு அதிகமான ஒரு ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்காரு. இப்ப இதை வச்சு பார்க்கும் பொழுது பெரியாரோட எதிர்ப்பு அப்படின்றது இந்த ஈரோடு மண்ணுல வந்துட்டு ஒரு மக்களிடையே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தல அப்படின்னு தான் நம்பலாமா சார்?
பெரியாரை பற்றி பேசினாரு, காங்கேயங்காளையை பற்றி பேசினாரு, கோவை செழியனை பற்றி பேசினாரு, தீரன் சின்னமலை கவுண்டரை பற்றி பேசினாரு, பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பேசினார், முத்துராமலிங்கத்தரை பற்றி பேசினார், வேலுநாச்சியாரை பற்றி பேசினாரு, ரெட்டமலை சீனிவாசனை பற்றி பேசினாரு, அயோத்திதாஸ் பண்டிதரை பற்றி பேசினாரு, பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வேணும்னு பேசினாரு, ஆயிரம் பிரச்சனையை பேசினாரு.
கண்டிப்பா.
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல அவருக்கு ஓட்டு விழுந்துருக்கு.
இல்ல அதே போல பெரியார் அப்படின்றது வந்துட்டு ஈரோடு மண்ணு தானே, ஈரோடுல தானே பெரியார் அவர்கள் பிறந்தார் அப்படின்னு இருக்கும் பொழுது அவரே பேசிட்டு அந்த இடத்துல வந்துட்டு முந்தைய அந்த ஓட்ஸோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது கம்மியா வாங்கியிருந்தாரு அப்படின்னா ஈரோடு மண்ணுல பெரியார் வந்துட்டு மண்ணை கவிட்டார் அப்படின்ற ஒரு பேசுபொருள் வந்திருக்கும். ஆனா அதையுமே தாண்டி ஒரு ஓட்டுகள் வாங்கி இருக்கிறதுனால அந்த ஒரு பெரியாரோட எதிர்ப்பு வந்து ஒரு அரசியலாக்க மட்டும்தான் பார்க்கப்படுதா இல்ல அந்த மக்களிடையே ஒரு தாக்கத்தை?
பலதரப்பட்ட பிரச்சனையில பெரியார் எதிர்ப்பு ஒண்ணு.
அதே போல பெரியாரை பேசிட்டு எனக்கு வரக்கூடிய ஓட்டுகள் எல்லாமே பீக்கு அப்படின்னு சொல்லிட்டு seeman அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ அப்ப அந்த பெரியார் மண்ணுல பெரியாருக்கு அப்படின்றது ஒரு மதிப்பு எங்க இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
பலதரப்பட்ட இஷ்யூஸ் மையமாக வச்சு தான் வாக்கு வணிகம் ஓடுது. பெரியார் இதை மட்டுமே வச்சு நம்ம அணுக அணுக முடியாது.
முதல்வர் ஸ்டாலினோ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ வந்துட்டு அந்த ஈரோட்ல வந்துட்டு பரப்புரை பண்றதுக்கு வந்துட்டு போகல. ஆனா வந்துட்டு அந்த ஈரோடு தொகுதி அமைச்சரும் வேட்பாளரும் தான் வந்து போயிருக்காங்க. சோ இவங்க போகாமலே இவ்வளவு வாக்குகள் அப்படின்றது திமுகவுக்கு எப்படி கிடைச்சிருக்கு?
திமுகவுக்கு எதிர்ப்பு இல்லை, ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை. எம்ஜிஆர் மாதிரி ஒரு எதிர்ப்பு இல்லாத தலைவராக இருக்காரு. திராவிட இயக்க வரலாற்றுள்ள தலைவர்களில் தொடர் வெற்றிகளை ஸ்டாலின் எங்கேயோ நிற்கிறாரு. ஸ்டாலினுக்கு இந்த இது வந்து மேற்கு மண்டலத்திலே ஒரு அஞ்சு சதவீத வாக்கு முன்ன விட கூடுதலாக கிடைக்கும் ஸ்டாலினுக்கு.
உம்
இருபத்தாறுல வட தமிழகத்திலையும் மேற்கு தமிழகத்திலையும் ஸ்டாலின் ஐம்பது சதவீத வாக்கு எடுப்பாருங்கிறதா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலும் காட்டுது, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலும் காட்டுது. ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டுக்கு மேலே இங்கே ஒரு எழுபது தொகுதியில் எடுப்பார், இங்கே ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது தொகுதியில் ஐம்பது சதவீத வாக்குக்கு மேலே ஸ்டாலின் எடுப்பாருங்க தான் விக்கிரவாண்டி நாங்குநேரி ரிசல்ட் காட்டுது.
அதே போல மக்கள் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையினாலதான் அவங்க பிரச்சாரம் பண்றதுக்கு போகலையோ?
அவங்க நம்புறாங்க. அவங்க ஏற்கனவே ஐம்பத்தாறு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க, இப்போ அவங்க ஒரு எழுபத்தஞ்சு எண்பது கிட்ட போயிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
உம் அதே போல இந்த தேர்தலில் வந்துட்டு கள்ள ஓட்டுகள் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. அதற்கப்புறமாக அது சார்ந்து நிறைய பேர் போய் கேட்கும் பொழுதுதான் சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட விதத்துல ரீ எலெக்ஷன் அப்படின்னு நடந்திருக்கு. இந்த மாதிரி தமிழக அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடந்திருக்கா, இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்?
தெரியல, குற்றச்சாட்டு அவ்வளவுதான். தேர்தல் ஆணையம் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அதே போல இப்ப இருக்கக்கூடிய இந்த தேர்தல் முறை அப்படின்றது ஜனநாயகத்திற்கு முறைப்படிதான் நடந்துட்டு இருக்கா சார்?
ஏன்னா கள்ள ஓட்ஸ் நிறைய போடுறோம்.
ஜனநாயகம் மேம்பட்டு ஜனநாயகம் மேம்பட்டு தான் வருது. நம்ம அட்டவணை பிரிவு மக்கள் எல்லாம் ஓட்டே போட விட மாட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போட முடியுதில்ல, பெட்டரா தான். ஒவ்வொரு தேர்தல் தேர்தல் ஜனநாயகம் வலுப்பெற்றுட்டு சிறப்பாக இருக்குது.
ம். அதே போல ஈரோடு வேட்பாளர் வந்துட்டு சந்திரசேகர் சொல்லியிருக்காரு, நாம் தமிழருக்கு விழுந்த வாக்குகள் எல்லாமே வந்துட்டு ஒரு விபத்து மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
நாம் தமிழுக்கு உள்ள வாக்குகள் வந்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக எல்லா கட்சியும் எதிர்த்து seeman க்கு கொடுத்த ஓட்டு.
ம். ஓகே, இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட முடிவுகள் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நாம் தமிழருக்கு பிரதிபலிக்குமா?
நாம் தமிழருக்கு எட்டு பதினாறு ஆக தெளிவாகிடும். இன்னும் அவர் இப்போவே பஞ்சமர் நல மீட்புங்கிற அந்த இஷ்யூ எடுத்துட்டாரு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு இஷ்யூ எடுத்துட்டாரு. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம்னு சொன்ன பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அந்த வார்த்தையை சொல்லும் போது அவர் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு இருந்து அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அவங்க தலைமுறை வழி வந்த பிள்ளைகள் வாக்க seeman டார்கெட் பண்ணி திமுகவுக்கு அண்ணா திமுகவுக்கு எதிராக களத்தை களத்தில் அனுப்பார்.
இப்ப பெரியாரோட எதிர்ப்பையுமே தாண்டி அவர் செய்யக்கூடிய பரப்புரைகள் தான் அந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
அவர் வாக்கு வங்கி உயர்றாரு, பல விஷயங்களை எடுக்கிறாரு. போட்டி போடுறதே அவருக்கு ஒரு ப்ளஸ் தான்.
இருந்தாலுமே அவருடைய கட்சியில நிறைய நிர்வாகிகள் வந்து வெளியேறினாங்க. அதுலயுமே ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, பெரியாரை முன்னிலைப்படுத்தி தான் நாங்க நாம் தமிழர்லேயே வந்துட்டு ஜாயின் பண்ணோம், ஆனா ஒரு பெரியாரே வந்துட்டு ரொம்ப அவதூறா பேசியிருக்காருன்ற மாதிரியான விஷயங்கள் போணுச்சு. அப்ப அந்த பெரியார் எதிர்ப்பை தாண்டி நிறைய போராட்டங்களை வந்து முன்னெடுக்கிறாரு seeman, அதனாலதான் இந்த ஒரு வெற்றி அப்படின்னு நினைக்கிறீங்களா?
மல்டிபிள் ஃபேக்டர்ஸ் தான், பல விஷயங்கள். மாட்டு இறைச்சி மேட்டருக்கு ப பறையர் தேவேந்திர வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்குறாரு. நிறைய இஷ்யூஸ் அவர் எடுக்கிறாரு. பல மல்டிபிள் இஷ்யூஸ்ல தான் அவர் ஓட்டு வருது.
அதே போல பெரியாரை பத்தி அவதூறு பேசின seeman அவர்களுக்கு சரமாரியாக ஓட்டுகள் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா பெரியாரோட கொள்கைகளை எடுத்து சொன்னக்கூடிய இந்த பெரியார் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு கட்சி ஐம்பது வாக்குகள் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. இது
இதெல்லாம் அதனால ஒன்றும் பெரியார் ஒன்றும் இல்லை. பெரியாரை தான் மு க ஸ்டாலினே உயர்த்தி பிடிக்கிறார் இல்லையா?
உம்.
எட அதிமுக உயர்த்தி பிடிக்கிறாங்க, பல கட்சிகள் உயர்த்தி பிடிக்கிறாங்க இல்லையா? தினகரன் உயர்த்தி பிடிக்கிறாரு.